ஒரு ஜான் வயிறே, ஒரு ஜான் வயிறே இல்லாவிட்டால் இந்த உலகத்திலே தட கலாட்டா. ஒரு ஜான் வயிறே இல்லாவிட்டால் இந்த உலகத்திலே தட கலாட்டா. ஒரு மைதாமாவே இல்லாவிட்டால் ஒரு ஓட்டிலே தன பரோட்டா. ஒரு ஓட்டிலே தன பரோட்டா. சொல்றா என் சாங்குல மிக்கிறே. யார் மிக்கிறே? யார் மிக்கிறே? என்ன என்ன என்ன? டேய், ஏய், என்ன ஏய்
ஏய் மச்சான்,
ஏண்டா டேய், இம்மா நேரம் நல்லா தானே போய் நிச்சு இந்த நாடகம்.
ஆமா
இந்த நேரத்துல எவன்டா இந்த கிராண்ட் அவுத்துட்டா?
ஆமாடா.
ஐயா, ஆடு வெட்டுற கோழி வெட்டுற மாதிரியாத்தா இவன் கோபத்தா ஆடு வெட்டுற கோழி வெட்டுற மாரியாத்தா, இவன் ஆட்டத்தை அடிக்க வை மாரியாத்தா. கட்டி குத்துற கோதி வென்ற மாரியாத்தா, இவன் ஆட்டத்தை அடிக்க வை மாரியாத்தா.
இந்த சபை இருக்கிற சபை
அதுதான் வாழ்ந்து சபை இருக்கிற சபை.
எனக்கு நேரம் கிடையாது.
ஆஹா
நீ மாத்திரம்
அவனை மேல புடிச்சிரு, கொஞ்சம் அவன் ஆட்டம் போடுறான்.
இந்த சபை இருக்கிற இந்த சபையை எங்க பார்க்கலாம்?
ஆஹா, இந்த சபையில் எங்க எங்க பார்க்கலாமா? திருமலை நான் சொல்ற மாதிரி அட கதைய நோட் பண்ணிக்கோ. தினந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை அண்ணா தகிர தலாகரம் சந்தை பன்னிக்கறி கடையில பார்க்கலாம்.
ஆமா ஆமா, சரி, அப்புறம் ஆஹா
திங்கக்கிழமை ஆனா ஏரி வேலை ஏரி கரையில பார்க்கலாம்.
சரி,
நான் மதியம் 12 மணி ஆனா ஒயின் ஷாப்ல பார்க்கலாம்.
ஆனா ஆனா குடிகார கம்யூனிட்டியோ.
யார் நானா? நீங்களா
அங்கடா பார்க்கலாம், அங்க பார்க்கலாம்.
ஏங்க எனக்கு தெரிஞ்ச சபை தாங்க, நீங்களா மூந்து தான் பாப்பீங்க.
ஏய், தேவ லோகத்தில் மது மாது சூது அறவே பிடிக்காது நம்ம கம்பெனிக்கு.
ஆஹா, அந்த கம்பெனி சத்தியமா வேற யார் சொன்னாலும்
ஆமா ஆமா,
ஐயா ஐயா
நான் வரேன்.
வல்லவனாக நல்லவனாக உன் எண்ணம் போல வாழ கிடவுது.
ஐயா, இத யார் சொன்னாலும் நான் ஏத்துக்குவேன்.
ஆஹா,
நீ சொன்னா நான் ஏத்துக்க மாட்டேன்.
ஏண்டா
ஏன் ஏத்துக்க மாட்டான்?
உன்னை பத்தி எனக்கு தான் தெரியும்,
என்ன
ஏய்
உன்னை பத்தி எனக்கு தான் தெரியும்.
என்ன தெரியும்?
ஆட்டத்துக்கு வரல போன குஷ்டி தலைகால எதுக்கு தெரியாம டாடேஸ்ல படுத்துவாங்க.
டேய் டேய் டேய், யார பார்த்து சொல்ற? ஏய்,
எல்லாம் கூத்து
யாரு
ஆளை பார்த்து சொல்றா.
பாருங்கள. இந்த ஏய் மது மாது சூது மூணு அறவே பிடிக்காது நம்ம கம்பெனில.
ஆளை பார்த்து தான் சொல்றேன் பெண்ண. ஓ ஆஹா, மாது சூது இந்த கம்பெனில அது.
இந்த கம்பெனில வேற கம்பெனி யாரு வேணாலும் இருக்கலாம்.
ஆஹா
நம்ம கம்பெனில
அசாங்க, அதாவது பெட்டிக்கார குடிச்சதுக்கு எங்க வாஜாரு சக்காளி அடிச்சு கலந்துட்டாரா?
ஓ ஆஹா ஆ
குடினாவே எங்க கம்பெனி ஆகாது வாஜாருக்கு.
ஒண்ணு வேணாம். காலைல 6 மணி ஆனோடனே கோட்டை சேர்ந்து அடிப்பாரு பாரு உங்க வாத்தியார்.
யாரா யாரு?
மேல புடிங்க.
அப்பா தகாது.
ஏய், வீண் வார்த்தைகள் வேண்டாம்.
வீண் வார்த்தை வேண்டாம்.
இந்த சபை இருக்கிறதா சபை, இந்த சபையானது எங்கிருந்து பார்க்கலாம்?
அதான் சொன்னாங்க.
தேவலோகத்தில் கூடுவதோ, பன்னெண்டு நாட்டுக்கு கூடுவதோ, திரையில் கூடுவதோ, என்ன இது?
தேவசபை, பாடி இதர சபை, தில்லை கனக சபை, இதா நெய்வனத்தம்.
இந்த நயனத்த கிராமத்தில் எதற்காக நாடகம்?
ஆமாம், எதற்காக காலம் சென்ற எம் தங்கவேல் அவர் ஐயாவுக்கு இன்று ஓர் இரவு நாடகம்.
ஏய், காலம் சென்ற தகவல் சொல்லக்கூடிய ஆறு வீரப்பா காலம் சென்று விட்டார்.
ஆஹா, ஆமா ஆமாம் ஆமா, அதாங்க அவர் செத்துட்டாரு.
அதாவது நான்காம் பதவி அடைய வேண்டும், சாலாபா சாமிபா சாய்த்து சொல்லக்கூடிய நான்காம் பதவி அடைய வேண்டும் அப்படி என்று அவர் உற்றார் உறவினர், அவரை பெற்றெடுத்த பிள்ளைகள், பேர பிள்ளைகள் அத்தனை பேர்களும் ஒன்றாக சேர்ந்து அல்ல அத்தனை பேர்களும் ஒன்றாக சேர்ந்து ஓரிரவு நாடகம்.
ஆஹா ஆ ஆமா ஆஹா ஆமா ஆ சேர்ந்து ஆஹா ஓர் இரவு நாடகம்.
என்ன நாடகம் இது?
ஏங்க இங்க வா, இங்க என்ன நாடகம் தெரியாம வேஷம் கட்டு வந்துக்கிறேன் நியாயமா?
என்ன தெரியலையா அவருக்கு?
அவருக்கே என்ன நாடகம் தெரியாம வேஷம் கட்டு வந்துக்கிறாரு.
நாட சொன்னோன்னே அவன் தான்டா.
சொன்னாலே அவருக்கு வாத்தியாரே தெரியும், எனக்கு என்ன தெரியும்?
ஏய், அதாவது ஒரு மனிதன் இறந்து விட்டாலும் பாடல போகும்போது அவனுக்கு பேரு புகழ் வரும்.
ஆ ஆ ஆமா ஆஹா ஆ எப்பேற்பட்ட நாடகம், எப்பேற்பட்ட நாடகம்.
அப்பேற்பட்ட தங்கவேல ஐயாவுக்கு எப்பேற்பட்ட நாடகம் தெரியுமா வந்திருக்கிறது?
தர்மரா சிவதயாகம். ஆஹா ஆ புண்ணிய சேத்திரம்.
பாரத்துல புண்ணிய சேஸ்திரமான நாடகம். அப்பேற்பட்ட நாடகத்தை கண்டு கழிக்க வந்திருக்கக்கூடிய அனைத்து தாய்த்தமார்களுக்கும் கற்றிருந்த கலாச்சாரங்களுக்கும் படித்த மாணவர்களுக்கும் நம்மை போல நாடகங்களுக்கும் இன்னும் மெல்லினம் சொல்லினம் சிக்கர கற்றுடுங்க குரு பெரியார்களுக்கும் இந்த
ஆமா. ஆ ஆஹா ஆ ஆஹா ஆ ஆஹா ஆஹா ஆ
ஆமா,
சிறியவன் மானம் கண்டிந்த வணக்கம்.
ஆ வணக்கம். நல்லா இருந்துக்கொள்.
யாருடா
ஆ
இது ஆசீர்வாதம்
அப்படி இந்த தங்கவேலையா பிறந்தார், இருந்தார், இறந்து விட்டார்.
ஆஹா ஆ ஆஹா ஆ எப்படி ஆ எதுவும் தெரியாது ஐயா.
நான்காம் பதிகாரம் அவர் எப்படி பிறந்தார், எப்படி வளர்ந்தார் இதெல்லாம் தெரியுமா?
ஒரு
பயத்துக்குள்ளே உலகை அகலத்திலே படுத்திருந்த 10 மாதம் பயணம் என்னோ தூக்கத்தில் உல்லாசமான கூடு இது மனிதர் வாழும் வீடு, உல்லாசமான கூடு இது மனிதர் வாழும் வீடு.
ஒரு நாள் வயிற்றுக்குள்ளே உலகை அகலத்திலே உல்லாசமான கூடு இது மனிதர் வாழும் வீடு, உல்லாசமான வீடு இது மனிதர் வாழும் கூடு.
ஏய், ஒரு தாயினுடைய கருவறையில 10 மாதம் 300 நாள் சுமர்ந்து இருந்து இந்த பாராகி பிரபஞ்சத்தில் பிறந்த உடனே அந்த பிறந்த உடனே அந்த மேனி எப்படி தெரியுமா இருக்கும்?
ஆஹா ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆஹா ஆ எப்படி?
படுத்துறங்கும் மேனியெல்லாம் சஞ்சாலத்தால் கொட்டும் கொட்டி சந்தா வழி போகும் போது சதமில்லாத கூடு நமக்கு சாரி சுடுகாடு, இது சதமில்லாத கூடு நமக்கு சாரி சுடுகாடு.
ஒரு நாள் வயிற்றுக்குள்ளே உலகை அகலத்திலே 10 மாத பயணம் தூக்கத்திலே உல்லாசமான கூடு இது மனிதர் வாழும் வீடு, உல்லாசமான கூடு இது மனிதர் வாழும் வீடு.
திருமண குழந்தை பிறந்த உடனே பஞ்சன மெத்தையிலே படுத்துறங்கு மேனி எல்லாம்.
ஆஹா ஆமா ஆமா மேடி எல்லாம் ஆஹா உடனே ஆஹா ஆ குழந்தை ஆமா ஆமா
ஏன் கேட்டா குழந்தை பிறந்த உடனே அந்த மேனியை பார்த்தாயா எப்படி இருக்கும்? அந்த கிழக்கு சூரிய பகவானானவன் எப்படி காலையில உதயமாகின்றாரோ அதை போல அந்த மேனியானது தக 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 என்று இருக்கும்.
உதவிகளும் ஆஹா ஆமா ஆமா ஆஹா ஆ எங்க?
பிறந்த உடனே அந்த குழந்தை பிறந்த உடனே அப்போ என்ன தெரியுமா போடுவாங்க? அப்பெல்லாம் தாளுகத்தை தாளுகத்தை தான் போய் கட்டுவாங்க.
ஆஹா இப்ப எங்க தலைவத்தை போடுறாங்க?
இப்ப பூரா பெட்டு பஞ்சு ஆகி போச்சு.
ஆஹா ஆ ஆமா மேடி எல்லாம் கொட்டி கொட்டி.
அதான் பஞ்சனா மெத்தையிலே படுத்துறங்கு மேனி எல்லாம் சஞ்சலத்தால் கொட்டும் கொட்டி. சஞ்சலம் என்ன?
ஓ சந்தனையா?
சஞ்சலம் என்னடா? குழந்தை பிறந்த உடனே அது ஒரு சந்தோஷம், தாலாட்டி, அது சந்தோஷம்.
ஆஹா ஓ தாலாட்டு. ஆமா ஆமா ஆஹா ஆஹா ஆமா விட்டால் ஆஹா சஞ்சலம்.
அதாவது சஞ்சலம் என்றால் ஒரு மனிதனானவன் இறந்து விட்டால் அதுதான் சஞ்சலம். இதனால் வரைக்கும் நம்ம ஓடி இருந்தார், இன்னைக்கு நம்ம விட்டு பிரிந்து விட்டார் அப்படி என்று சஞ்சலத்தால் கொட்டும் கொட்டி.
ஆமா பிரிந்து விட்டார். ஆஹா கொட்டி கொட்டி.
ஏன் தெரியுமா கொட்டி வேலை கொட்டாங்க பாத்தியா?
ஆஹா ஆமா சஞ்சலம்
அது எதுக்கு அப்பேற்பட்ட அந்த கொட்டி மேளத்தை கொட்டி நமக்கு சதமில்லாமல் கூடு, இது சாரிடும் சுடுகாடு.
ஆஹா. கூடு சுடுகாடு.
அப்பேற்பட்ட பிறந்தார், இருந்தார், இறந்து விட்டார்.
ஆஹா. ஆ ஆமா.
சாலோபா சாயுஜ சாகித்யம் சொல்லக்கூடிய நான்காம் பதவியுடைய என்று அந்த அப்பனை பிரார்த்திக்கிறேன்.
ஆஹா. ஆமா. ஆஹா.
சிவஜியம் நான் யாரு, எப்படி விட்டாலும் எனக்கு தெரியுமா?
சுபோதயம். ஆ ஆ தெரியாது.
ஓடியா.
பாத தண்ட கீதம் பாட பஞ்ச வர்ண கிளைகள் கொஞ்ச பார் சபையில் வந்து மேவினேன்.
ஆமா, பாதம் என்ன
பரவாகனன் பார் சபையில் வந்து மேவினேன்.
யாருக்கு புரிந்தது? பப்பரவாகனன், பப்பரவாகனன் மட்டும் தான் தெரியும்.
பப்பரவாகனன். ஆமாம்.
ஏய், என் நாடு இருக்குது, என் தாய் யாரு?
ஆஹா, அதுதான் சுடுகாடு.
இங்க வழி இல்ல, நான் பொண்ணு கிடையாது, சின்ன வாரத்தால ஊ மட்டும் சொன்னா போறோம்.
டாய்
ஆ ஊ
ஏய், என் நாடு இருக்குது, அது எப்பேற்பட்ட நாடு?
ஓ
என் தாய் இருக்கிறது யாரு உங்களுக்கு தெரியுமா?
ஓ ஓ. ஏங்க நீங்க தாங்க ஊ மட்டும் சொன்னீங்க.
கூட்டு போகிறாங்களா?
சொன்னா தெரியுங்க, சொன்னா தெரியுங்க.
ஏய், என் தந்தையாக இருக்கக்கூடிய, என் தாயாக இருக்கக்கூடிய, ஏன்னா நான் இருக்கக்கூடிய நாடோ மணிநகரா அப்படி பத்திரம் என்று தெரிவிக்கின்றார்.
ஆஹா ஆஹா ஆ ஆஹா. ஆடோ ஓ மணிநாபுரிப்பட்டினம்.
அதனால
ஆஹா.
மணிநகராபுரிபட்டினம்,
ஆமா, அப்படி இருந்தாலும் தென் மதுரை,
ஆமா. ஆஹா. தென்மதுரை.
தென்மதுரை.
தென் மதுரை என்று தெரிவிக்கலாம்.
ஆஹா,
ஆஹா. ஆ ஆஹா.
அப்பேற்பட்ட அந்த தென்மதுரை ஆண்டு வரக்கூடிய பாண்டிய மன்னனுக்கும்
பாண்டிய மன்னனுக்கும்
பாண்டிய மன்னன்.
பாண்டிய மன்னனுக்கும்
ஆ,
பாண்டிய மன்னனுக்கும்.
பிறந்த யார் தெரியுமா?
ஆஹா. ஆஹா.
என் தாய் இருக்கக்கூடிய சித்ராங்கதை.
ஆ ஓ சித்திரங்கதை. சித்திரங்கதை கொடுத்தவா? என்னடா ஒரு சித்திரங்கதை வந்து மாட்டான்ற மாறான் மூட்டை வந்து.
ஒரு சித்ராங்கத ஒரு போட்டு பண்ணி நாடான்ற.
அப்படி தாயாக இருக்கக்கூடிய சித்ராங்கதை.
ஆமா. ஆஹா.
ஆஹா,
என் அப்பா யார் தெரியுமா?
யாரு?
என் அப்பா பேரு சித்ராங்கதை.
என்னது அவங்க இங்க வா, இங்க வா, வாடா இங்க.
என்னடா அது? அம்மா அப்பா சித்திரங்கதை, அப்பா சித்திரங்கதை எப்படி? ஏயா
அம்மா பேர் என்னது? அம்மா பேர் என்னது?
சித்ராங்கதை, சித்ராங்கதை.
அப்பா பேரு? அம்மா பேர், அப்பா பேரு.
எப்படி அப்ப கீழே அடிக்க பாரு, என் போனா வந்தது கேட்க பையன்.
இங்க வா, இங்க வா, வாடா இங்க, போடா. அப்படி அப்பா பேர் தெரியாத கம்யூனிட்டி, அம்மா பேரு சித்ராங்க. அத அப்படியா அப்படியா போடா, அப்படி போடா. அம்மா பேரு மட்டும் சொல்லிட்டு அப்பா பேரு சித்ராங்க. என்னடா உக்காடுறா, உக்காடுறா, ஒரு ஏதரா முட்டி போடுறா. ஒரு அப்பா பேரு தெரியல, அப்பா பேரு சித்தராங்க அம்மா பேரு சித்தராங்கன்னா என்ன? என் காது நான் பூ சுத்துறியா? ஆ, என்ன இதே கிட்டா இங்க வா, இந்த உங்க அப்பா பேர் சொல்லு, என்ன தூக்கி போறாங்க வா.
ஏய், இதே வரைக்கும் எங்க அப்பா பேரும் சித்ராங்கதை, எங்க அம்மா பேரும் சித்ராங்கதை.
ஆ ஆ ஆ ஆஹா,
நீ எப்படி இது மட்டும் தான் தெரியும்.
அப்படின்னா நீ ஆஹா மீதி எதுவும் தெரியாது.
அப்படி நான் பிறந்து நல்ல முறையில வளர்ந்து, நல்ல முறையில வளர்ந்து அருமை தருவை மகன் சொல்லக்கூடிய இப்ப பாடசாலை தக்க பருவத்தில்
ஆ ஆ ஆஹா ஆ ஆஹா,
ஆமாடா, இப்பதான் ஒரு தக்க பருவம்.
இப்பதான் தக்க பருவம்.
ஆமா,
சென பண்ண போறாரு பாடசாலைக்கு.
தாய்
கிளம்ப போறோம்.
பாடசாலைக்கு போறாரு.
ஆ
ஏய், நீ பாடசாலைக்கு போகும்போது என்னடா போட்டு போவ?
ஆஹா ஆஹா, என்னது?
என்னடா போற வரி?
நான் பாடசாலைக்கு போறப்ப பேண்ட்.
ஏய், அட கண்ட மலர் வாடாதி கண்ட வர்ண கண்ட மலர் வாடாதி கண்ட வர்ண கண்ட வர்ண நல்ல கால மன்மதன் போல வந்துடும், கால மன்மதன் போல வந்துடும், கால மன்மதன் போல வந்துடும். அப்பேற்பட்ட கந்தா மல்லர் வாடகை சொல்லக்கூடிய அத்தனை வாசங்கள் போட்டுக்கொண்டு பாடசாலை நல்ல முறையிலே படித்துக் கொண்டிருந்தோம்.
ஆ ஆஹா ஆ ஆ படித்து கொண்டு இருந்தீங்க.
ஆனால் இந்த தினத்துல இதனால் வரைக்கும் நானும் பாடசாலையில படிக்கும் பொழுது சின்ன சிறு பிள்ளைகளுக்கு விளையாடும் பொழுது தகப்பன் பேரு தெரியாத தருதல கம்யூனிட்டி என்று எளிதாக என்ற பாடல்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆஹா ஆ விளையாடும் போது தெரியாத தருதலை. ஆஹா ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ சொல்லிட்டு.
அதனால் அன்று முதல் இன்று வரை என் தாய் கேட்கும் பொழுது அப்பாவும் நான் தான், எங்க அம்மாவும் நான் தான். ஒரு நாளைக்கு நான் அப்பா பேர சொல்கிறேன், அப்பாவை காட்டுறேன் அப்படி என்று இதுநாள் வரைக்கும் என் தாயாக இருக்கக்கூடிய யாரு சித்திரங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறது.
ஆஹா சித்ராங்கதை. ஆஹா ஆ அம்மா போய் பார்க்கணும்.
அதனால இந்த தினத்துல அம்மா அழைத்திருக்கிறார், சென்று பார்க்க வேண்டும்.
யாரோ யாய் யாரோ புள்ள பத்த கம்மி யாய்
ஐயா செட்டித்தேரே அம்மா எங்க போயிருப்பாய் அம்மாவா? எங்க போயிருப்பான்? எங்க போயிருப்பாய்? ஐயோ பப்புருவாகனா, கண்ணே பப்புருவாகனா, கண்ணே பப்புருவாகனா.
ஓடு வார நீ பாரு நம்மா
அம்மா
ஓடு வார.
தாய்மார தந்தை மாரே தலைவானங்கும் பெரியோரே,
தாய்மாரே தந்தை மாரே தலைவணங்கும் பெரியோரே,
அக்கமர தம்பி மாறே அனைவருமே வாருங்கள், எங்கள் அன்பான தெருக்கூத்தை பாருங்கள்.
தாய்மாரே தந்தை மாரே தலைவணங்கும் பெரியோரே, அக்கமர தம்பி மாரே தலைவருமே வாருங்கோ, இந்த அன்பான தெருக்கூத்தை பாருங்கோ.
தாய்மாரே தந்தை மாறே தலைவானங்கும் பெரியோரே,
தாய்மாரே தந்தை மாரே தலைவணங்கும் பெரியோரே,
அக்கமர தம்பி மாறே அனைவருமே வாருங்கள், எங்கள் அன்பான தெருக்கூத்தை பாருங்கள்.
பாருங்க. தாய்மாரே தந்தை
திருமலை, இங்க அமர்ந்திருக்கிறாங்களே, ஏன்னா 4 பேர் அமர்ந்தாலும் சபைதான், 4000 பேர் அமர்ந்தாலும் சபைதான்.
சபைதான். சபைதான்.
அந்த மூலையில வந்து ஆடணும் போன வாட்டி.
ஆஹா.
எப்ப தக்கன் வெளி ஆடணும் அந்த மூலையில, அந்த கோயிலாண்ட.
எப்ப? ஆமா ஆமா அண்ணா.
அதை விட்டுட்டு இப்ப ரெண்டாவது பிறகு வந்து ஆடுறோம்.
ஆஹா. ஆமா.
ஏன்னா சபை என்பது 4 பேர் அமர்ந்தாலும் சபைதான், 4000 பேர் அமர்ந்தாலும் சபைதான்.
ஆஹா. ஆமா. சபைதான். சபைதான்.
அதனால இங்க அமர்ந்திருக்கிறாங்களே, இவங்க என்ன தெரியுமா படிச்சுக்கிறாங்க?
ஆஹா. ஆ. என்ன படிக்கிறாங்க?
பாரத ராமாயணம் பல புராணம் படித்தவரே, பாரத ராமாயணம் பல புராணம் படித்தவரே, மேலான கல்வி நாணம் மிகுதியாக கற்றவரே வாருங்கள், இது உங்கள் வீட்டு பிள்ளை போல பாருங்கள்.
பாருங்கள். தாய்மாரே தங்கைமாரே தலைவணங்கும் பெரியோரே, அக்கமல தம்பி மாய தலைவருமே வாருங்கோ, இந்த அன்பான தெருக்கூத்தை பாருங்கோ. ஆஹா.
ஏய், இது எப்பேற்பட்ட தெரியுமா நாடகம்?
ஆ.
ஆசைப்பட்டு தெருக்கூத்து வேஷம் போட்டு ஆட வந்தோம், ஆசைப்பட்டு தெருக்கூத்து வேஷம் போட்டு ஆட வந்தோம், ஆசைப்பட்டு தெருக்கூத்து பேசுகின்ற வார்த்தையில பிழை இருந்தால் பெரியோரே பொறுத்திடு, இது உங்கள் வீட்டு பிள்ளை போல. திருமலை, இது எப்பேற்பட்ட சபை தெரியுமா?
ஆஹா. ஆ.
திருமகள் கடாட்ச ஓங்கு சீர் சபையில் நாடகத்தில், திருமகள் கடாட்ச ஓங்கு சீர் சபையில் நாடகத்தில், எங்க சித்தருக்கு ஏற்றவாறு கத்த கல்வி இதுதான் என்று பாடுவோம், நாங்கள் ஆடுவோம், இது பாட்டுக்கு வர்றோம்.
பாடுவோம் ஆடுவோம். தாய்மாரே தந்தைமாரே தலைவணங்கும் பெரியோரே, அக்கமல தம்பி மாலை தலைவருமே வாருங்கோ, இந்த அன்பான தெருக்கூத்தை.
ஏன் கேட்டா வச்சுக்கோ, சபை என்பது 4 பேர் அமர்ந்தாலும் சபைதான், 4000 பேர் அமர்ந்தாலும் சபைதான்.
ஆஹா. ஆமா. சபைதான். சபைதான்.
நம்ம வேலையை நம்ம கரெக்டா நடத்த வேண்டும்.
ஆஹா.
அப்படி இருந்தாலும் தாய் இருக்கக்கூடிய சித்திரகந்தி.
ஆமா. ஆஹா. ஆ. ஆ. ஆ.